முதல் மற்றும் இரண்டாம் சாமுவேலின் புத்தகங்கள். நம்முடைய நவீன வேதாகமங்களில் இவைகள் இரண்டும் தனித்தனி புத்தகங்கள். ஆனா இந்த பிரிவு எதுக்குன்னா புத்தகத்தோட நீளத்தை குறைக்கத்தான். இது உண்மையாகவே ஒரே மாதிரியான சம்பவங்களாக எழுதப்பட்டது. இந்த வீடியோல நாம சாமுவேல் முதல் புத்தகத்தை முழுசா பார்க்க போகிறோம். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேலர் மீட்கப்பட்ட பின்பு அவங்க சீனாய் மலையில தேவனோடு ஒரு உடன்படிக்கை பண்ணி கடைசியா வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்கு வந்தாங்க. அங்க இஸ்ரவேலர் தேவனுக்கு உண்மையாகவும் உடன்படிக்கையின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டிய அவசியமும் இருந்துச்சு. சாமுவேல் புத்தகத்திற்கு முன்பாக இந்த இஸ்ரவேலர் அவர்களுடைய குறிக்கோளில் எப்படி தோற்று போனாங்க என்பதை நியாயாதிபதிகள் புத்தகம் காண்பித்தது. இது ஒரு தார்மீக குளறுபடிகளின் காலமாக இருந்தது. இது இஸ்ரவேலருக்கு ஞானமுள்ள உண்மையுள்ள தலைவர்கள் தேவை என்பதை காட்டுச்சு. சாமுவேல் புத்தகம் அந்த தேவைக்கான ஒரு பதில தருது. சாமுவேல் புத்தகத்தின் சம்பவங்கள் மூன்று முக்கிய கதாபாத்திரங்களை மையமாக கொண்டிருக்கு. அவர்கள் யார் என்றால், இந்த புத்தகம் அதனுடைய பெயரை பெற்ற தீர்க்கதரிசியாகிய சாமுவேல், அடுத்தது ராஜாவாகிய சவுல், அடுத்ததா ராஜாவாகிய தாவீது. இவங்க மூணு பேரும் நியாயாதிபதிகள் ஆட்சி செய்த காலத்துல கோத்திரங்களாக இருந்த இஸ்ரவேலை எருசலேமில் தாவீது ராஜாவால ஆளப்பட்ட ஒரு ஒருங்கிணைந்த ராஜ்யமாக மாத்தினாங்க. சாமுவேல் புத்தகம் ஒரு அழகான வடிவமைப்பை பெற்றிருக்கு. இது இந்த மூணு கதாபாத்திரங்களின் சம்பவங்களை நாலு முக்கியமான பகுதிகளில் ஒன்றாக இணைக்குது. இந்த புத்தகத்தினுடைய முதல் பகுதியில சாமுவேல் தான் முக்கிய தலைவரும் தீர்க்கதரிசியுமா இருக்காரு. ஆனாலும் அடுத்த பகுதியாகிய சவுலுடைய சம்பவங்களிலும் அவர் முக்கிய பங்கு வகிக்கிறாரு. இது இரண்டு பிரிவுகளாக சொல்லப்பட்டுள்ளது. முதலாவது சவுல் ஆட்சிக்கு வருதல் மற்றும் அவரது தோல்விகள். அதோடு இரண்டாவது பகுதி அவரது வீழ்ச்சி மற்றும் அவரது துயரமான மரணம். பின்னர் சவுலின் மறைவானது தாவீது ஆச்சரியமாக ஆட்சிக்கு வருவதோடு பொருந்தது. அதுக்கப்புறமா தாவீதுடைய சம்பவங்கள் இரண்டு பிரிவுகளாக சொல்லப்பட்டிருக்கு. முதலாவதா அவர் தன்னுடைய வெற்றியின் பாதையில பயணிக்கிறார். அதைத் தொடர்ந்து அவரது குடும்பத்தின் சுய அழிவிலும் பின்பு அவருடைய ராஜ்யத்தின் அழிவிலும் அவருடைய துயரமான தோல்வி சொல்லப்படுகிறது. முழு கதையையும் பிரதிபலிக்கும் ஒரு முடிவுரையோடு இந்த புத்தகம் முடிவடைகிறது. அதனால நாம உள்ள போய் இவையெல்லாம் எப்படி வெளிவருகின்றன என்பதை பார்க்கலாம். முதல் பகுதி நியாயாதிபதிகள் புத்தகத்தின் குழப்பத்திலிருந்து ஆரம்பமாகுது. அன்னாள் என்ற ஒரு பெண்ணை பற்றிய மனதை தொடும் சம்பவத்தோடு நாம் அறிமுகப்படுத்தப்படுகிறோம். அவள் ஒருபோதும் குழந்தை பெற முடியாது என்பதால மிகவும் வருத்தப்பட்டாள். தேவனுடைய கிருபையினால கடைசியா சாமுவேல் என்ற மகனை பெற்றாள். அந்த சந்தோஷத்தோட இந்த அற்புதமான கவிதையை இரண்டாம் அதிகாரத்துல பாடுறா. இந்த கவிதை எதை பற்றியதுன்னா, தேவன் எப்படி பெருமையுள்ளவர்களை எதிர்த்து தாழ்மையுள்ளவர்களை உயர்த்துறாரு, மனிதர்களுடைய துயரங்கள் மற்றும் தீமைகள் மத்தியிலும் தேவன் தனது நோக்கங்களை வரலாற்றில் எவ்வாறு செயல்படுத்துகிறார் என்பதை பற்றியதுதான். அதோடு கூட ஒரு நாள் தேவன் தம்முடைய மக்களுக்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு ராஜாவை எப்படி எழுப்புவார் என்பதும் இருக்கு. இப்போ அன்னாளுடைய கவிதை புத்தகத்தின் ஆரம்பத்திலேயே இங்கு வைக்கப்பட்டிருக்கு. எதற்காக என்றால், அடுத்து வரும் சம்பவத்தைப் போலவே இந்த கதை முழுவதிலும் நாம் பார்க்க போகிற இந்த முக்கியமான கருப்பொருள்களை அறிமுகப்படுத்துவதற்காகவே. சாமுவேல் வளர்ந்து இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு சிறந்த தீர்க்கதரிசியாகவும் தலைவனாகவும் இருக்கிறான். அதே நேரத்துல பெலிஸ்தியர்கள் அதிகாரத்துல உயர்ந்து இஸ்ரவேலர்களுக்கு பரம எதிரியா இருக்கிறாங்க. ஒரு முக்கியமான யுத்தத்துல இஸ்ரவேலர்கள் தேவனிடத்தில் ஜெபித்து உதவி கேட்பதற்கு பதிலா ஆணவம் உள்ளவர்களா உடன்படிக்கை பெட்டி என்பது தங்களுக்கு யுத்தத்தில் தானாகவே வெற்றியை தரும் ஒரு வகையான மந்திர வெற்றி கோப்பை என்று நம்பி கிளம்புறாங்க. அவர்களுடைய முரட்டாட்டமான எண்ணத்தினால தேவன் இஸ்ரவேலரை யுத்தத்துல தோல்வியடைய அனுமதிக்கிறாரு. உடன்படிக்கை பெட்டியும் கைப்பற்றப்படுது. பெலிஸ்தியர்கள் உடன்படிக்கை பெட்டியை எடுத்து தாக்கோனின் ஆலயத்துல வச்சாங்க. அதற்கு அப்புறமா இஸ்ரவேலின் தேவன் பெலிஸ்தியர்களையும் தாக்கோன் தெய்வத்தையும் ராணுவம் இல்லாமலேயே வாதைகளை அனுப்பி முறியடிக்கிறாரு. உடன்படிக்கை பெட்டி இனி தங்களிடம் இருப்பதை பெலிஸ்தியர்கள் விரும்பல. அவங்க அதை இஸ்ரவேலுக்கு திரும்பி அனுப்பினாங்க. இந்த சிறு சம்பவத்தோட முக்கிய குறிப்பு என்னன்னா, தேவன் இஸ்ரவேலருடைய வெற்றி கோப்பை அல்ல. தேவன் பெலிஸ்தியர்களிலும் தம்முடைய சொந்த மக்களிலும் கூட பெருமையுள்ளவர்களை எதிர்க்கிறாரு. அதனால தேவனுடைய உடன்படிக்கையின் ஆசீர்வாதத்தை அனுபவிக்க வேண்டுமென்றால் இஸ்ரவேலர் தொடர்ந்து தாழ்மையுள்ளவர்களாகவும் கீழ்ப்படுகிறவர்களாகவும் இருக்க வேண்டும். இது அடுத்த பெரிய பகுதியை நமக்கு காட்டுது. இஸ்ரவேலர்கள் சாமுவேலிடம் வந்து மற்ற எல்லா தேசங்களுக்கும் இருப்பது போலவே எங்களுக்கும் ஒரு ராஜா வேண்டும், போய் எங்களுக்காக ஒருவரை கண்டுபிடியும் என்கிறார்கள். ஆகவே சாமுவேல் சற்று ஏமாற்றத்தோடு தேவனோடு ஆலோசனை பண்ண போறாரு. தேவனும் ஆம் என்று சொல்லி அவர்களுடைய நோக்கங்கள் அனைத்தும் பொல்லாதவைகளாக இருக்கின்றன, ஆனா அவர்களுக்கு ஒரு ராஜா வேண்டுமென்றால் அவர்களுக்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்தி கொடு என்கிறார். அதனால நாம் சவுலுக்கு அறிமுகப்படுத்தப்படுகிறோம். இப்போ சவுல் ஒரு பரிதாபமான நபரா இருக்காரு. ஏன்னா அவர் முழுவதும் வாக்குறுதிகளோட தொடங்குறாரு. அவர் உயரமாகவும் பார்க்க அழகாகவும் இருக்காரு. அவர் ராஜாவாக இருக்க தகுந்த நபர். ஆனா அவருடைய குணாதிசயத்துல குறைபாடு இருக்கு. அவர் நேர்மை இல்லாதவர், உண்மையில் குறைவுள்ளவர். அவர் தனது சொந்த தவறுகளை ஏற்றுக்கொள்ளும் திறன் இல்லாதவரா தெரிகிறாரு. அதனால இந்த குறைபாடுகள் அவருடைய வீழ்ச்சிக்கு காரணமாக மாறுது. ஆரம்பத்துல அவர் சில யுத்தங்களில் ஜெயிச்சாரு. ஆனா அவருடைய குறைபாடுகள் மிகவும் தீவிரமானதுனால கடைசியா அவர் தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாம தன்னை தானே தகுதி இல்லாதவரா ஆக்கிட்டாரு. அதனால வயதான சாமுவேல் சவுலையும் இஸ்ரவேலரையும் எதிர்கொள்கிறார். தாழ்மையாகவும் கர்த்தரிடத்தில் உண்மையாகவும் இருக்கிற ஒரு ராஜாவிடமிருந்து மட்டுமே அவர்கள் பயனடைய முடியும் என்று சாமுவேல் மக்களை ஏற்கனவே எச்சரித்திருந்தார். இல்லையென்றால் இஸ்ரவேலின் ராஜாக்கள் அழிவைதான் கொண்டு வருவாங்க. அதனால சவுலுக்கு பதிலாக தேவன் ஒரு புதிய ராஜாவை எழுப்ப போறாரு என்று சாமுவேல் சவுலுக்கு தெரிவிக்கிறாரு. எனவே சவுலின் வீழ்ச்சி தொடங்குகிற அந்த நேரத்துல திரைமறைவில் தேவன் அந்த புதிய ராஜாவை எழுப்பும் செயலை செய்து கொண்டு இருக்காரு. இது தாவீது என்னும் பெயருடைய சாதாரணமான ஒரு ஆடு மேய்க்கும் சிறுவன். அவன் ராஜாவா இருக்க மிக குறைந்த தகுதியை உடையவன். ஆனா தாவீது மற்றும் கோலியாத்தின் பிரபலமான சம்பவம் தேவன் தாவீதை தெரிந்து கொண்டது அவருடைய குடும்ப அந்தஸ்தை அடிப்படையாக கொண்டு அல்ல, மாறாக தாவீது இஸ்ரவேலின் தேவன் மீது கொண்டிருந்த தீவிரமான மற்றும் தாழ்மையான நம்பிக்கையின் அடிப்படையில்தான் என்பதை காட்டுது. இப்போ இந்த சம்பவம் அன்னாளுடைய கவிதையின் எல்லா கருப்பொருள்களையும் உள்ளடக்கியதாக இருக்கிறது.
தாழ்மையான தாவீது உயர்த்தப்படும் போது பெருமையுள்ள சவுலும் கோலியாத்தும் தாழ்த்தப்பட்டாங்க. இங்கிருந்து நாம தாவீது அதிகாரத்திற்கு உயரும்போது சவுல் மெதுவாக பைத்தியக்காரத்தனத்துல இறங்குவதை பார்க்கிறோம். தாவீது சவுலிடம் ஒரு தளபதியா வேலை செய்ய ஆரம்பிச்சு எல்லா யுத்தங்களையும் ஜெயிச்சிடுறாரு. அதோட அவர் எல்லா புகழையும் சேர்த்து சம்பாதிக்கிறாரு. அதனால சவுல் பொறாமப்பட்டு தாவீதை எல்லா பக்கமும் துரத்த ஆரம்பிக்கிறான். அவனை புடிச்சு கொலை செய்ய முயற்சி செய்கிறான். தாவீது எந்த தவறும் பண்ணல. அதனால தாவீது வெறுமனே ஓடி வனாந்தரத்துல காத்திருக்கிறான். இங்க நாம தாவீதுடைய உண்மையான குணாதிசயத்தை பார்க்கிறோம். சவுலை கொலை செய்ய அவனுக்கு பல வாய்ப்புகள் வந்துச்சு. ஆனாலும் அவன் அப்படி பண்ணல. சவுலின் தீமை ஒரு பக்கம் இருந்தாலும் தேவன் தம்முடைய மக்களுக்காக ஒரு ராஜாவை எழுப்புவார் என்று அவன் நம்பினான். சுவாரஸ்யமான காரியம் என்னன்னா, சங்கீத புத்தகத்தில் நீங்க பார்க்கும் தாவீதுடைய பல கவிதைகள் அவருடைய வாழ்க்கையின் இந்த காலகட்டத்தோடு தொடர்புடையவை. இவை அனைத்தும் அதே நம்பிக்கையின் அணுகுமுறையை தான் வெளிப்படுத்துகிறது. புத்தகத்தின் இந்த பகுதி சவுல் பெலிஸ்தியருடனான ஒரு யுத்தத்தில் தோல்வியடைந்த பின்பு கொடூரமான மரணத்தை அடைவதோடு முடியுது. சாமுவேல் முதல் புத்தகம் நீங்கள் வேதாகமத்தில் எங்கும் காணக்கூடிய மிகவும் சிக்கலான நன்றாக சொல்லப்பட்ட சம்பவங்களை சொல்லுது. அதோடு கூட சவுல் மற்றும் தாவீதின் கதாபாத்திரங்கள் மிகவும் யதார்த்தமா சித்தரிக்கப்பட்டிருக்கு. ஆசிரியர் இவைகளை குணாதிசயத்தின் ஆய்வாக நமக்கு முன்பு வைக்கிறார். இதன் மூலமாக நீங்க இவர்களுக்குள்ள உங்களை பார்க்கலாம். சவுலின் சம்பவத்தில் ஒரு எச்சரிக்கையை நாம பார்க்கிறோம். நம்முடைய சொந்த குணாதிசயத்தின் குறைபாடுகள் மற்றும் அவைகள் நமக்கும் பிற மக்களுக்கும் எப்படி தீங்கு விளைவிக்கின்றன என்பதை பிரதிபலிப்பது மிகவும் முக்கியமானது. சவுலின் சம்பவம் நம்முடையதாக மாறிவிடாதபடி தேவனுடைய உதவியோடு நாம் நம்மை தாழ்த்தி நம்முடைய இருண்ட பக்கத்தை கையாள வேண்டும். மறுபக்கம் நாம் நம்முடைய வாழ்க்கையில பொறுமை மற்றும் தேவனுடைய நேரத்தை நம்ப வேண்டும் ஆகியவற்றிற்கு தாவீது ஒரு உதாரணமா இருக்காரு. சவுலால் துரத்தப்பட்டு வனாந்தரத்துல ஓடுவதனால தேவன் தன்னை கைவிட்டு விட்டார் என்று தாவீது நினைப்பதற்கான எல்லா காரணங்களும் இருந்துச்சு. ஆனா தாவீது அப்படி நினைக்கல. அதனால மனித தீமை இருந்த போதிலும் பெருமையுள்ளவர்களை எதிர்ப்பதற்கும் தாழ்மையுள்ளவர்களை உயர்த்துவதற்கும் தேவன் தம்முடைய நோக்கங்களை நிறைவேற்றுவார் என்று நம்புவதற்கு தாவீதின் சம்பவம் நம்மை உற்சாகப்படுத்துது. சாமுவேலின் முதல் புத்தகம் இதை பற்றியதுதான்.